திவ்விய Thirukalyana Matha Thiruthalam பொத்தக்காலன்விளை. இரவு நேர இறைவேண்டல். உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று முடக்குவாதமுற்றவருக்கு கட்டளையிட்ட எம் இறைவா, கை, கால், முழங்கை, முழங்கால், மூட்டு வலிகளால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் உம் திருவடிகளில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வாத நோயினால் தாங்க முடியாத வலிகளோடு வாடுகின்ற உள்ளங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. வயதான காலத்தில் கைகள் வலிக்கிறது, எந்த வேலையும் செய்ய முடியவில்லை, கால்கள் வலிக்கிறது, எங்கும் நடமாட முடியவில்லை, உட்கார்ந்தால் எழும்ப முடியவில்லை, எழுந்தால் உட்கார முடியவில்லை என்ற உடல் வேதனையிலும் மனசோர்விலும் அவதிப்படக்கூடிய ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் வேதனைகளையும் உள்ளத்து வேதனைகளையும் தணித்து உம் பிள்ளைகள் நலமோடு வாழ ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.